ஹலோ ஹாய், நெல்லிக்காய் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். என்னடா அண்ணா நாலா பக்கமும் வலை வீசிட்டு இருக்காரு, மீன் பிடிக்க வந்திருக்காரோன்னு நான் நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தேன். மீன் பிடிச்சி என்னண்ணா மீன் பிடிச்சிங்களான்னு கேட்டேன். இல்லை தம்பி ஒன்றும் அமுல்ல, ரெண்டே ரெண்டு சிலேப்பி தான் இருக்கு. சரி வரணும் நானும் வந்தாண்டா அப்படின்னு சொன்னேன். நானும் வரணான்ட்டு அந்தாண்ட போக போகிறேன். நெல்லிக்காய் கூடி எங்கே வச்சுட்டு போயிடலாம் வாங்க. இறங்கி போக போகிறேன். ரொம்ப பாசி இழுக்குது, ரொம்ப இழுப்புல நம்ம உழுந்தோன்னா அடியில் பள்ளம் உழுந்து அப்படியே போனது தாங்க. ஒரு வழியாக இதை கடந்து வந்தாச்சு. என் ஹைட்டுக்கு இதை எப்படி ஏற போகிறேன்னு தெரியல. நான் ஏறி மேலே வந்துட்டேன். சைடில் கரெக்டாக இருக்கேன். அந்த கார்னரில் காலை வச்சு நான் வந்துட்டேன் மேலே. அண்ணா வீச போகிறாரு, நான் கிட்ட போய் பார்த்துட்டு வரேன். அண்ணன் வலையை வந்துட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணி வச்சுட்டு வீச போகிறாரு பாருங்க. வீசுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா கப்பாட்டம் அழகாக வி விரிஞ்சி உழுது வலை. மீன் தான் இருக்குமா என்னன்னு தெரியல.
விட்றா விட்றா, எடுத்து. இல்லை இல்லை, போல போல மாட்டிச்சு.
பார்த்தீங்கன்னா பெருசு வந்து சிலேப்பி வந்து பெரிய சிலேப்பி வந்து அமுட்டுருக்கு.
பெருசு பெருசு.
ஒரு வீசலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வீசல் தான். நான் வந்து மீன் அமுடுமா அமுடாதான்னு நினச்சேன். எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இந்த மாதிரி இந்த வாய்க்காலில் எங்கள் ஊர் வாய்க்காலில் வெடி வாய்க்காலில் வந்து கிடச்சிட்டு இருக்கு பாருங்க.
வாழைய போடுறியா?
அதுவும் இந்த வாய்க்காலில் வந்து கிடைக்குமான்னு ஒரு சந்தேகம் தான். இந்த வாய்க்காலில் இவ்வளோ பெருசு கிடச்சிருக்கு. அந்த அண்ணன் இப்போ தான் சாக்கை கழுவிட்டு வலையை அப்படியே போட்டு போயிட்டாங்க. மீன் அமுட்ட அதிர்ச்சியில் பாருங்க, கையெல்லாம் கிழிக்குது. ஆனால் இந்த வலை பேர் எப்படி நான் சொல்லுவீங்க நீங்கள்? இந்த வலை பேர் எப்படி நான் சொல்லுவீங்க?
அது பேர் என்ன வளம் தான் சொல்லுவாங்க. இது பேர்லாம் போவாங்க.
இல்லை நீ பாக்குற பாரு, அதை பார்த்தா எனக்கு சிரிப்பா இருக்குது.
பாருங்க, மொத்தமாக வந்துட்டு மீன் வந்து இதான் சிலேபி குஞ்சு, குறவை, ஒரு சிலேபி, அவ்வளோதான். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.